Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது Tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் மூன்று முடிச்சு போடுவதற்கான நேரம் வந்துவிட்டது என எச்சரிக்கும் அறிகுறிகள். ஓட்டு போட, தேர்தலில் நிற்கக்கூட வயது தகுதி மற்றும் சரியான நேரத்தில் ஓட்டு போடும் உரிமையும் வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் திருமணத்திற்கு ஆண் பெண்ணிற்கு என தனித்தனியாக வயது வகுக்கப்பட்ட போதிலும் கூட அவரவர் மனநிலை பொறுத்துதான் திருமணம் நடைபெறும். மனநிலை, உடல்நிலை எல்லாமும் சரியாக இருந்தாலும் கூட சில வீட்டில் ஜாதி ஜோதிடம் என நிறைய காரணங்களை சொல்லி திருமணத்தை தட்டி கழித்து கொண்டே வருவார்கள். இந்த மாதிரியான விஷயங்களினால் பிரம்மச்சாரியத்தை கஷ்டப்பட்டு காத்து வரும் இளசுகள் பலர் இருக்கின்றனர். ஆனால் ஜாதி, ஜோதிடம், அது இது என எந்த காரணிகளும் இன்றி நீங்கள் மூன்று முடிச்சு போட வேண்டிய காலம் நெருங்கிவிட்டது என தெரிந்து கொள்ள சில எச்சரிக்கை மணிகள் அடிக்கும். அதை வைத்து நீங்கள் கூடிய விரைவில் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இல்லையென்றால் வாழ்க்கை அவ்வளவுதான். டேட்டிங்கில் ஆர்வம் இல்லாதவராக இருந்தால் கூட திடீரென யாருடனாவது டேட்டிங் சென்று வரலாமா என நெஞ்சம் ஏங்கும். ஒரு பக்கம் ஏக்கம் இருந்தாலும் மறுபக்கம் மனது பாய்ந்து செல்ல தவிக்கும். இந்த முதல் எச்சரிக்கை மணியை வைத்து நீங்கள் உடனடியாக திருமண பயணத்தை தொடங்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். திருமணத்தின் மீது இருந்த பயத்தை தாண்டி புதிதாய் மனதினுள் ஓர் பரவச நிலை மேலோங்கும். திருமணத்தை பற்றிய எதிர்வினை எண்ணங்கள் எல்லாம் மறைந்து நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். எதிர்பாலின மக்களை பார்க்கும் போது ஒருவித மகிழ்ச்சி அலைகள் உங்கள் மனதை தொட்டு செல்லும். உங்களுக்கே தெரியாமல் கனவுகள் உச்சி வெயிலிலும் ஹாயாக வந்து செல்லும். நாளைக்கு என்ன சாப்பிட போகிறோம் என்பதை பற்றி கூட கவலை இல்லாத உங்கள் மனதில் அடுத்த பத்து வருடங்களில் நீங்கள் எந்த நிலையில் இருக்க வேண்டும் என்பதை பற்றிய திட்டங்கள் தீட்டப்படும்.
எதையும் மெதுவாக பொறுமையாக செய்யும் உங்கள் பழக்கத்தில் எந்த காரியத்தையும் அதற்குரிய நேரத்தில் செய்து முடிக்க வேண்டும் என்ற ஈடுபாடு முளைக்கும். முனைப்பாக வேலைகளில் ஈடுபடுவீர்கள். நீண்ட நாட்களாக நீங்கள் காதலித்து வந்திருந்தாலும் கூட திடீரென குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட ஆசை வரும். காதலர்கள் என்ற எண்ணம் போய் ஒருவரை ஒருவர் கணவன் மனைவியாக பாவிக்கத் தொடங்குவீர்கள். காலை எழுந்ததும் முதல் நினைவாகவும் இரவு தூங்கும் போது கடைசி நினைவாகவும் உங்கள் மனதில் திருமண ஆசையோ அல்லது காதல் தேவதையின் ஆசையோ எழும்பும். வருடங்கள் கடந்தோடிய காதல் பயணமாக இருந்தாலும் கூட ஒரு தருணத்தில் இவனுக்குள்ளே இருக்கும் காதல் வேற லெவலில் பயணிக்க ஆரம்பிக்கும். அதில் அந்யோன்யம் இருக்கும். தொடர்பு கொள்ளும் தூரத்தில் இருப்பினும் தினம் தினம் தரிசனம் கொடுத்தாலும் கூட நொடி பொழுது கூட பிரிய மனம் தவிக்கும் தருணம் எழும் அந்த நாள். நீங்கள் திருமணம் செய்ய ஆயத்தமாகிவிட்டீர்கள். இனியும் காலத்தை வீணாய் நகர்த்த வேண்டாம் என்று காலம் எச்சரிக்கை மணி அடிக்கும். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் மூன்று முடிச்சு போடுவதற்கான நேரம் வந்துவிட்டது என எச்சரிக்கும் அறிகுறிகள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் Tamil voice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு.